ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுகளம் நம்ம பேச போகிற தலைப்பு GST compensation சர்ச்சை என்ன? எல்லா மாநிலங்களும் மத்திய அரசும் ரொம்ப நேரம் பேசி கொண்டு வந்த இந்த சிஸ்டம் தான் GST. 2017 அமலுக்கு வந்த இந்த சிஸ்டம் படி ஒவ்வொரு ஆண்டும் எல்லா மாநிலங்களுக்கும் 14% GST வளர்ச்சி கிடைக்க வேண்டும் என்பது மத்திய அரசும் மாநிலங்களும் ஒப்புக்கொண்ட ஒரு விஷயம். ஒருவேளை அந்த வளர்ச்சி கிடைக்கலன்னா மத்திய அரசு அந்த எங்கெல்லாம் கேப் வருதோ அல்லது குறை இருக்கோ அந்த ஷார்ட்ஃபாலை காம்பன்சேட் பண்றேன் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்தது. இந்த உத்தரவாதம் எதன் அடிப்படையில் கொடுக்கப்பட்டதுன்னா, சின் ப்ராடக்ட் என்று சொல்லக்கூடிய சிகரெட், மது போன்ற பொருட்கள்ல ஒரு வரியை போட்டு அந்த சின் டாக்ஸிலிருந்து வரக்கூடிய பணத்தை ஒரு காம்பன்சேஷன் ஃபண்டுக்கு நேரடியாக டிரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த ஃபண்டிலிருந்து காம்பன்சேட் பண்றதாக முடிவு. இந்த முடிவு நல்ல முடிவு என்றாலும் நடைமுறையில் இப்பொழுது ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது. இந்த காம்பன்சேஷன் ஃபண்டில் இருக்கக்கூடிய பணம் அரசு கொடுக்க வேண்டிய காம்பன்சேஷன் அளவிற்கு இல்லை. தொடர்ந்து அந்த வரிகளை சிகரெட்டிலெல்லாம் ஏத்துனா கூட அந்த பொருளுடைய வர்த்தகம், வணிகம் குறைந்து விட்ட ஒரு சூழ்நிலையில, அதுல வளர்ச்சி இல்லாத ஒரு சூழ்நிலையில அந்த செஸ் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியல. அதனால அதுல போதுமான பணம் சேரல. இந்த சூழ்நிலையில இந்த காம்பன்சேஷனை எப்படி கொடுப்பது என்ற சிக்கல்ல அரசும் மாநிலங்களும் GST கவுன்சிலில் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 97,000 கோடி ரூபாய் இப்போதைக்கு காம்பன்சேஷன் கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கு. இதுல இடைக்காலத்துல இந்த காம்பன்சேஷன் ஃபண்ட்ல இருந்த பணத்தை மத்திய அரசு 2 ஆண்டுகள்ல தன்னுடைய கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் India வுக்கு கொண்டு போச்சு. இது GST அமலுக்கு வந்த போது ஏற்பட்ட உடன்பாட்டுக்கு சற்றே மாறானதுன்னு ஒப்புக்கொள்ள வேண்டும். செஸ்ஸுக்குன்னு ஒதுக்கப்பட்ட பணத்தை அரசு எடுத்திருக்க கூடாது. இதை பற்றி பொது வெளியில நிறைய விமர்சனங்கள் இருக்கு. ஆனால் மக்களுக்கு சொல்லப்படாத விஷயம் என்னவென்றால், இந்த எடுத்த பணத்தை அரசு மறுபடியும் போட்டுருச்சு அப்படிங்கிறது தான். மத்திய அரசு இந்த பணத்தை ஒரு வாட்டி எடுத்தாலும் மறுபடியும் போட்டுருச்சு. ஆனா எடுத்துட்டு போடுறதுங்கிறது ஒரு வித நம்பிக்கையின்மையை ஏற்படுத்தி இருக்கு. இப்போது இருக்கக்கூடிய இந்த காம்பன்சேஷனை எப்படி மத்திய அரசு மற்ற மாநிலங்கள் ஒருவருக்கொருவர் கொடுத்து கொள்ளப் போகிறார்கள் என்பதில் ஒரு உரையாடல் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இதற்கு தெளிவான வழிமுறைகள் 2017 ஜனவரியிலேயே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, GST கவுன்சில் தேவையானது போது அதிகப்படியான பணத்தை சந்தையிலிருந்து கடன் வாங்கி அந்த ஷார்ட்ஃபாலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ரைஸ் பண்ணுற பணத்தை செஸ்ஸை 6வது வருஷமும் தொடர்ந்து வசூல் செஞ்சு அதை வந்து காம்பன்சேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் முதல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய உடன்படிக்கை. ஆனால் இடைக்காலத்தில் மத்திய அரசு இந்த ஃபண்ட்லேருந்து பணத்தை எடுத்ததுனால GST கவுன்சில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் சில, நீங்கள் தான் அப்போ பணம் எடுத்தீங்கல்ல இதுலேருந்து, இப்போ திருப்பி நீங்கள் பணத்தை போட்டுட்டு அப்புறம் எடுத்துக்கோங்க, எதுக்கு நாங்கள் பாரோ பண்ணணும் அப்படின்னு GST கவுன்சில் சார்பாக ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. இந்த கேள்வியில் ஒரு முகாந்திரம் இருக்குன்றது மறுக்கவே முடியாது. ஆனால் எது எப்படியோ அவங்க பேசி அதை முடிவு பண்ணுவாங்க. இந்த பணத்தை எப்படி ரைஸ் பண்ணுறதுங்கிறது தான் பிரச்சனை. ஒன்று, மத்திய அரசு தானே பாரோ பண்ணி அந்த பணத்தை GST கவுன்சிலுக்கு கடனாக கொடுக்கலாம், கொடுத்து விட்டு அதை சின்டாக்ஸ்லேருந்து ரெக்கவர் பண்ணிக்கலாம். அல்லது GST கவுன்சிலை பாரோ பண்ணுறதுக்கு சொல்லி அதில் இருக்கக்கூடிய வட்டியில் ஒரு பர்சன்டேஜை அவங்க கொடுக்கலாம். அல்லது குறைந்த அளவில் GST கவுன்சிலுக்கு பணம் கிடைக்கிறதுக்கு மத்திய அரசு ஏற்பாடு செய்யலாம். இது எல்லாமே பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இது எதுவுமே ஏற்கனவே ஏற்பட்ட உடன்பாட்டிற்கு விரோதமானது இல்லை. ஏன்னா தெளிவான ஒரு விஷயம் பாராளுமன்றத்தில் ஏற்பட்ட ஒரு பில் அது ஓட் பண்ணப்பட்டது என்னன்னா, கன்சாலிடேட்டட் ஃபண்ட் ஆஃப் India, அதாவது மத்திய அரசினுடைய நிதிகளிலிருந்து GST கவுன்சிலுக்கு எந்த நேரத்திலையும் ஷார்ட்ஃபாலுக்கு அவங்க அதை நேரடியாக கொடுக்க மாட்டாங்க, அந்த ஆண்டு வருவாயிலிருந்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு பாராளுமன்றமே தெளிவாக ஓட் செய்திருக்கிறது. GST கவுன்சிலும் முதல்ல அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இப்போ கடன் வாங்கித்தான் அந்த ஷார்ட்ஃபாலை மாநிலங்களுக்கு பணம் கொடுக்க முடியும். அந்த கடனை எப்படி ஏற்படுத்துவது, அதோட டேர்ம்ஸ் எப்படி இருக்கணும், அதை எப்படி மறுபடியும் அடைப்பது, இதுல தான் உடன்படிக்கை வேணுமே தவிர இந்த பணத்தை கன்சாலிடேட்டட் ஃபண்ட்ல கொடுக்கணுன்ற ஒரு உடன்பாடு ஏற்படாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கான முகாந்திரம் GST ஆக்ட் வந்த ஆரம்பத்திலேயே இல்லாம செஞ்சுட்டாங்க. அதுக்கு எல்லா மாநிலங்களும் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இது பாராளுமன்றமும் அதை ஓட் செய்திருக்கிறது. ஸோ மத்திய அரசு கொடுக்க சொல்லுங்க காம்பன்சேஷன் சொல்றது புதுவெளியில இது எதுவுமே தெரியாத அறிவிலித்தனமான பேச்சு. ஏன்னா ஒரு உடன்படிக்கை இருக்கிறது, அந்த உடன்படிக்கை படி நடக்கணும். மத்திய அரசு ஏற்கனவே இந்த ஸ்பிரிட்டை ஒரு தடவை வயலேட் பண்ணியிருக்காங்க, ஆனால் அதை திருப்பி கரெக்ட் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் அது போல நடக்காம பார்த்து கொள்ள வேண்டியது மத்திய அரசினுடைய பொறுப்பு. அது மட்டும் இல்லை, இந்த சூழ்நிலையில GST கவுன்சில மத்திய அரசு சப்போர்ட் பண்ண வேண்டிய இடத்துல தான் இருக்கு. அது கன்சாலிடேட்டட் ஃபண்ட்லேருந்து இல்லை என்றாலும் ஏதோ ஒரு வகையில் மத்திய அரசு GST கவுன்சிலை சப்போர்ட் பண்ணி ஒரு உடன்படிக்கை ஏற்பட செஞ்சு இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண, ஏன்னா அந்த 97,000 கோடி உடனடியாக அவங்களுக்கு போக வேண்டும். அடுத்தது இந்த ஆண்டுக்கான காம்பன்சேஷன் சார்ந்த சர்ச்சை, அதை நம்ம ஒரு செப்பரேட் வீடியோவில் பேசுவோம். தொடர்ந்து முதலீட்டுக்களம் பாருங்கள். இது போன்ற டாபிக்ஸை பற்றி உங்களுக்கு தெளிவான விளக்கங்களையும் தரவுகளையும் உண்மையையும் நேரடியாக கொண்டு வருவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுப்பதற்கு நன்றி.